ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து லாஸ்ட் வீக் வந்து அம்மாவோட ஊருக்கு வந்து கெடா விருந்துக்காக போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோஸ் தான். டூ டேஸோட வீடியோஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நம்மளோட கருங்கல்பாளையம் தான். நம்ம கருங்கல்பாளையம் வந்து வந்தாச்சு. இங்கே வந்து டவுன் பஸ் தான் கிடச்சிச்சு. நம்ம வந்து திருச்செங்கோட்டுக்கு இடையிலே இறங்கணும் அப்படிங்கிறதால வந்து இந்த நாமக்கல் பஸ் ஏறி போகலாம். போனோம்னா நின்றுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். கடைசியாக ஏறிக்கோங்க அப்படி வந்து சொல்லுவாங்களா. அது வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு பஸ்ஸில் நின்றுட்டு போகிறது வந்து ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதுவும் இல்லாமல் பாப்பாவோட அப்பா வந்து ஊருக்கு வரலையா, நானும் பாப்பாவும் மட்டும் வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து பாப்பாவையும் தூக்கிக்கிட்டு பேக்கையும் தூக்கிட்டு போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் டவுன் பஸ் தான் கிடச்சிச்சு. டவுன் பஸ்லேயே ஏறி போயாச்சு. இந்த பள்ளிப்பாளையம் ஆற்றுல வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த சைடு ஃபுல்லாக வந்து ஆகாய தாமரை இருக்கும்ல, அதுதான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி இருந்துச்சு. லைட்டாக அங்கங்கே மட்டும் தண்ணி இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த சைடு ஃபுல்லாக தண்ணி இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே மீன் கடைகள் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இன்னுமே வந்து ஒர்க்கு போய்கிட்டு தான் இருக்குது. இந்த பாலம் கட்டுற வேலை வந்து போய்கிட்டு தான் இருக்குது. ரோடு அங்கே பள்ளிப்பாளையம் போனாவே கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஈவினிங் டைம் ஒரு த்ரீ ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கும் போதே வந்து நாங்கள் பள்ளிப்பாளையம் பக்கமாக போயிட்டோமா. அப்போ வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. தம்பி வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஈவினிங் போனோடனே வீட்டில் சும்மா இருக்க முடியாதுல்ல, பக்கத்து வீட்டில் போயிட்டு சும் இல்லை பாப்பாவுக்கு வந்து வீட்டுக்கு வந்தாவே ஒரே குஷி தான். ஏன்னா அவளுக்கு வந்து பிடிக்கிறக்கு ஆள் இல்லைல்ல. கேரளாவில் ஒரே ரூம்குள்ளே இருந்து பழகிட்டு இங்கே ஊருக்கு போனாவே அவளை ரெண்டு டூ டேஸ் இருக்கமா த்ரீ டேஸ் இருக்கமா அத்தனை நாளும் வந்து அவள் ஜாலியாக ஃப்ரீயாக அவுத்துட்டு கழுத மாதிரி தான் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பாள். நம்ம பேச்சே கேட்க மாட்டா. ஒரு இடத்துல இருந்தா போய் விழுந்து தரையிறது, முட்டியில் காயம், இந்த மாதிரி எல்லாமும் இருக்கும். ஈவினிங் வந்து கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மழை வர மாதிரி மேகமூட்டமாக அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. அப்போ வந்து அந்த கோழிகள் இதெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ஆடுலாம் வந்து கொஞ்சம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த பக்கத்து வீட்டு அக்கா வந்து இங்கே எலுமிச்சை லாஸ்ட் மந்த் வந்து பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் எலுமிச்சை வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்போ வந்து அவங்க பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் ரேட் எச்சா இருக்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஏன்னா ஒரு நார்மல் சைஸ் லெமன் வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்களாம். அப்போ வந்து நமக்கு ஆஃப் கேஜி இந்த மாதிரி வாங்குற போது ரொம்பவே ரேட் அதிகமாக இருக்குது. இவ்வளோ எலுமிச்சைக்காயும் வந்து நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. அரை கிலோவுக்கு பக்கமாக தான் வந்துருந்துச்சு. இங்கே வந்து விளையிறாங்களாம், அதனால் அவங்க சரி வரும்போது கொண்டு வாடா முடிஞ்சா அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால் வந்து கொண்டு வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் தானே, கோவிலுக்கு தானே போக போகிறோம், அதனால் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து இஞ்சி கெடா விருந்து தானே, அதனால் இஞ்சி கொஞ்சம் நல்லாவே தாராளமாக போடணும் அப்படிங்கிறக்காக கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊர்லேயே கிடைக்கும் தான், ஆனாலும் வந்து இது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நமக்கு வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறக்கும் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் வந்து ரேட் கேட்டு பார்த்தாங்களாமா, ரேட் வந்து டூ ஃபார்ட்டி ருப்பீஸ் வந்து ஒரு கேஜிக்கு, அதாவது இரநூத்தி நாற்பது ரூபா வந்து ஒரு கிலோ அப்படின்னு வந்து சொன்னாங்களாமா. அந்த இஞ்சி வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி நீ அங்கேருந்தே கொண்டு வாடா முடிஞ்சா அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இது ஒன்றரை கிலோவுக்கு பக்கமாக இருந்துச்சு. இது கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுவும் எலுமிச்சை காயும் வந்து குடு கொண்டு வந்து கொடுத்துருந்தேன். அது வந்து எடுத்துகிட்டு போய் கவரில் போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டேன். அங்கேருந்து பேக்கில் கொண்டு வரும்போது கொஞ்சம் வேர்த்த மாதிரி ஆயிரும் இல்லையா, இஞ்சி வந்து அது மண்ணோடு இருக்கிறதால நமக்கு சீக்கிரமாக அழுகிற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் கவரில் போட்டு கொடுத்தாச்சு. அவங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, லைட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து என்னோட ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு விஷயம்னா இந்த பெரண்டை. இந்த காட்டு பக்கம் சுற்றி பார்க்குறது எனக்கும் ரொம்பவே பிடிக்கிற பிடிக்கிற ஒரு விஷயம். பெரண்டை வந்து இப்போ மழை வந்து டூ வீக்ஸாக பேஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு அம்மா இட இடையில சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அப்போ வந்து பெரண்டை நல்லாவே தழைஞ்சு இருந்துச்சு. நான் எதர்ச்சியாக பார்த்தேன். அப்போ வந்து அம்மா கிட்டே சொன்னேன், நாளைக்கு நான் ஊருக்கு போகும்போது இது பறிச்சுட்டு போகிறேம்மா அப்படின்னு வந்து சொன்னேன். இருட்டாயிருச்சு, மாலை நேரத்தில் புதையிலெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு அம்மா திட்டிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் பார்த்து வச்சுட்டு, சரி நாளைக்கு போகும்போது ஞாபகப்படுத்துங்க, நானே மறந்துட்டாலும் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்டே சொன்னேன். அப்புறம் வந்து தம்பி அங்கே புதர்கிட்டலாம் போகாத ஈவினிங் டைமில் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நிறைய தழைஞ்சிருந்துச்சு மழை ஈரத்துக்கு. அப்புறம் பாப்பா வந்து கொஞ்சம் நேரமாகவே விளையாடிட்டு இருந்தா. அங்கே வந்து மணின்னு ஒரு நாய் இருக்குது. அது வந்து பக்கத்து வீட்டு ரிலேட்டிவோட நாய் தான். அது வந்து நல்ல மேலே நாங்கள் போனோம்னாவே நம்ம மேலேயே தான் ஏறி ஏறி குதிச்சிட்ருக்கோம். ஈவினிங் டைம் ரொம்பவே நல்லா ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இந்த நாய் எங்கள் கூடவே தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. பாப்பா மேலே எல்லாம் ஏறும். பாப்பாவும் வந்து விளையாடுறதுக்கு வேறு ஆள் இல்லை இல்லை அதனால் வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணி விளையாடிட்டு இருப்பாள். மண் புழுதியில் நல்லா குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருந்தா. ஈவினிங் கிளைமேட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த புழுதி மண் இதெல்லாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். சின்ன வயசுலேருந்தே இந்த கொட்டாயில் கூரையில் இருக்கிறது, கூரை வீட்டில் இருக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். குளு குளுன்னு இருக்கும்ல, அங்கெல்லாம் ஃபேன்லாம் இருக்காது, ஃபேன் இருக்காது, லைட் இருக்காது. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, ஆடு இந்த கோழிகள் எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது அப்புறம் இந்த சைடு வரலான்னு வந்தால் வழியிலெல்லாம் அந்த வேப்பம் வேப்பங்காய் வந்து காய்ச்சிருந்துச்சு. ஒரு சிலது வந்து பழுத்திருந்துச்சு. நான் வந்து ஒரு சில இடையிடையில சாப்பிடுவேன். அப்போ ஸ்கூல் படிக்கிற போது அந்த பழுத்த வேப்பம்பழம் வந்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இனிப்பு கசப்பு ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்கும்ல, எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் எத்தனை பேர் இந்த வேப்பம்பழம் வந்து சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அரப்பு மரம், அரப்பு மரம் வந்து நல்லா தழைஞ்சு இருந்துச்சு. அம்மா வந்து வெயில் அடித்தா கூட பரவாயில்ல பறித்து காய வைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
வெயில் இல்லை, ஆனால் நல்லா மேகமூட்டமாக தான் இருந்துச்சு. மழை ஜஸ்ட் ஜஸ்ட்டில் எப்போ வரும் அப்படி தலை மேலே நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அரப்பு இலை வந்து ஈவினிங் டைமில் தூங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்கள்ல, இலையெல்லாம் மூடியாச்சு. அதுக்கப்புறம் அந்த நாய் வந்து எங்கள் கூடயே தான் இருந்துச்சு, போகவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணி பிடிச்சி குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் அங்கே ஒரு டேங்க் இருக்குது, தண்ணி பிடிச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் அந்த நாய் வந்து எங்கள் கூடயே வந்தாச்சு. அப்புறம் அவங்க வீட்டில் இருக்க நாயோட ஓனர் வந்து சரி டூ டேஸ்க்கு அவனை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு, மழை வர மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து நான் இங்கே வீட்டுக்கு வந்தாவே எப்பயும் சுற்றி பார்க்குற வேலை தான். இந்த மரங்கள் எப்படி இருக்குது, ஏதாச்சும் காஞ்சிருச்சா, ஒரு சில மரங்கள் வந்து சில பேர் பறிச்சிருவாங்க, இல்லைன்னா வழி பைப் லைன் நோண்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கா இது பண்ணிடுவாங்கள்ல, பறித்து போட்டுருவாங்கள்ல. இதில் வந்து இந்த வாழை மரத்தில் ஒரு பார்க்காமையே விட்டுட்டாங்க போல் அம்மாவும் தம்பியும். அது வந்து பழுத்து இருந்துச்சு. மரத்துலேயே பழுக்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்ல. அது வந்து போய் பார்த்தேன். அங்கே போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா குளவிலாம் வந்து சில டைம் வந்து இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து என்னை கடிச்சு வச்சிருச்சு. அதனால் பயத்தோடவே தான் போய் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்து தம்பிக்கிட்ட வாழைத்தார் வந்து பழுத்துருச்சு, இன்னும் ரெண்டு சீப்பு தான் வந்து பழுக்காமல் இருக்குது. ரெண்டு தார் பக்கத்தில் பக்கத்துலேயே ஒட்டிகிட்டு இருந்ததால் அவங்களுக்கு தெரியலை போல். உள் சைடு போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தம்பிக்கிட்ட இதை சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் வாசல் கிட்டேயே வந்து இந்த நித்திய கல்யாணி பூ வந்து வச்சுருக்கோம். இது வந்து ஊதா கலர் மாதிரி ரொம்பவே ஊதாவும் டார்க் பிங்க் கலரும் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்கும். இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இலை ஃபஸ்ட்டு வச்ச ஸ்டார்டிங்கில் வச்ச செடி வந்து முத்தின மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா எக்ஸைட்டடாக அந்த செடிக்கு அடியே வந்து நிறைய மழை ஈரத்துக்கு அதுக்கும் முளைச்சிருந்துச்சு. இது அப்படியே அம்மா பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்ததுக்கப்புறம் அம்மா பறித்து பக்கத்தில் நட்டி வச்சுருவாங்க, கொத்தி விட்டு. நல்லாவே இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது வந்து மழை ஈரத்துக்கு மழை ஈரத்தை பார்த்தோன்னே எப்போ முளைச்சிச்சுனே தெரியல, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி புது புது விஷயங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்ல. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இது வந்து நான் கொண்டு வந்து வச்ச கற்பூரவள்ளி செடி தான். ரொம்ப பெருசாக அடர்த்தியாக கூடு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருந்தாங்க. இப்போ வந்து முளைச்சிருக்கு, நல்லா தழைஞ்சிருச்சு மழை ஈரத்துக்கு பார்த்தோன்னேவும். அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு மூணு இலையை பறித்து அது வந்து டீ வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஊருக்கு வரும்போது நான் வந்து கொண்டு வருவேன். இங்கே வந்து கொண்டு கேரளாவில் கொண்டு போய் வச்சுருந்தேன் ஆல்ரெடி. அது வந்து மண் நான் ஒன் வீக் ஊருக்கு போய் தங்கிட்டேன்னா அப்போ வந்து ஹஸ்பண்ட் தண்ணி ஊற்ற மறந்துட்டாங்க. அதனால அந்த வந்து செடி வந்து செத்து போயிடுச்சு. அகைன் எப்பயாச்சும் கொண்டு போய் வைக்கணும். அம்மா வந்து இதை ட்ரிம் பண்ணும் போது எனக்கு தெரியாது. ட்ரிம் பண்ணும் போது தெரிஞ்சிருந்தால் அந்த தண்டு கொண்டு போய் வச்சுருந்தாலும் அது நல்லபடியாக முளைஞ்சிருக்கும். இது பக்கத்தில் போயிட்டு கிராஸ் பண்ணி போனாலும் கூட நல்ல மணம் வந்து இருக்கும் இந்த கற்பூரவள்ளி. இது வந்து சளிக்கெலாம் நல்லதில்ல. எனக்கு வந்து இங்கே கேரளாவில் மழை பெஞ்சிட்டே இருந்துட்டு இங்கே திடீர்னு அம்மா வீட்டுக்கு போய் அங்கே ரெண்டு நாள் தண்ணி குடிக்கிறதும் எனக்கு வந்து ரொம்பவே சளி பிடிச்சி கோல்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மரம் தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான மரம். ஏன்னா நான் வந்து எதர்ச்சியாக கொண்டு வந்து ஒரு கன்று வந்து போட்டேன். இந்த வாஷ் பேஷனில் இருக்கிற அவுட்லெட்டு தண்ணி தான் வந்து இங்கே இருக்கும். நான் வந்து தண்ணி வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதர்ச்சியாக கொண்டு போய் வச்சது. அதுலேருந்து ஆல்ரெடி ரெண்டு தார் அம்மா வந்து வெட்டிட்டாங்களாமா. இப்போ இருக்கிறது மூணாவது தார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ், இப்போ தான் காய் விட ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கீழேயே வந்து அருகம்புல், அதுக்கப்புறம் இந்த தாத்தா தலை வெட்டின்னு சொல்லுவோம்ல, ஸோ ஏதோ நம்ம சின்ன வயசுலலாம் விளையாடுவோம்ல, சொல்கிறியா தலையை வெட்டவா அப்படின்னு வந்து சொல்லுவோம். அது வந்து கரெக்டாக எனக்கு தெரியல, மறந்துட்டேன். அதை வந்து பிடிச்சு பிடிச்சு இப்படி இப்படி பண்ணோம்னா டப்புன்னு சொல்லிட்டு தெரிச்சு போகும்ல, அதெல்லாம் வந்து ஞாபகமாக இருந்துச்சு. அது கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன். என்னதான் நம்ம வளர்ந்தாலும் நம்ம ஊர் சைட்லாம் போகும்போது நம்மளுக்கு அதோட மெமரிஸ் வரத்தானே செய்யும். அதுக்கப்புறம் அம்மா வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு அரை கிலோ பூ போல் வந்து கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அம்மா வந்து நல்லா சூப்பராக வந்து பூ கட்டுவாங்க, மாலையும் நல்லாவே கட்டுவாங்க. அதனால கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க அரை கிலோ பூ. அம்மா வந்து மொட்டு மலர்றதுக்குள்ளே வந்து டக்குன்னு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கட்டிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து கடைசியாக தான் அம்மா வந்து நீயும் வேணால் கட்டு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அம்மா கட்டினா நல்லாயிருக்கும், நெருக்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து கட்டலை. அம்மா வந்து கட்டு பரவாயில்ல, மலர்ந்துருச்சுன்னா அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும், கட்டுறதுக்கு நல்லா இருக்காது, மலர்றதுக்கு முன்னாடியே கட்டிடு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அம்மா தான் முக்கால்வாசி கட்டினாங்க. கட்டி சுருட்டி வச்சாச்சு. நான் வந்து ஒரு ஒரு முழம் ஒன்றரை முழம் இருக்கும் அவ்வளோதான் நான் வந்து கட்டினேன். அம்மா வந்து ரொம்பவே சூப்பராக கட்டுவாங்க. மாலை மாதிரி சுற்றி தந்தாலும் தருவாங்க. அவங்க வந்து சுத்தவெல்லாம் வேண்டாம், பூவாகவே கட்டிக்கலாம், பூ சாமிக்கு கொஞ்சமும் போட்டுட்டு அப்புறம் வேணுங்கிறவங்க தலைக்கும் கூட வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இங்கே இருக்கிற பூ தான் வந்து நான் கட்டினேன். எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், நல்லா கட்டியிருக்கேனான்னு சொல்லி சொல்லுங்கள். மல்லிகைப்பூ வந்து வாசம் வந்து மலர தொடங்கும் போது வாசம் செமையாக இருக்கும்ல. அம்மாவுக்கு வந்து மல்லிகைப்பூ ரொம்பவே பிடிக்கும். ஆனால் வந்து கொஞ்ச நேரம் வச்ச உடனேவும் அம்மா தலை வலிக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பூவெலாம் கட்டி முடிச்சுட்டு அன்னைக்கு வந்து ஊரில் சந்தை. சந்தைன்னா நான் எப்போவுமே போவோம். அம்மா வந்து ஒரு வாரத்துக்கான காய்கறிகள் போய் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் எப்போவுமே சந்தையில் போன உடனே எடுத்து ஃபஸ்ட்டு கடையில் இருக்கிறதே வாங்க மாட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு ரோ இருக்கான்னா நாலு ரோலையும் வந்து ஃபஸ்ட்டு சும்மாவே சுற்றி பார்ப்போம். அதில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்து வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக அந்த கடையில் போய் வாங்குவோம்.
அப்போ வந்து சுற்றி பார்த்த மாதிரியும் இருக்கும். அதுக்கப்புறம் பலாப்பழம்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அம்மா வந்து தம்பி வந்து சொல்லிகிட்டு இருந்தான், கேரளாலேயே நிறைய கொட்டி கிடக்கு பலாப்பழம், இங்கே வந்து கால் கிலோ அந்த மாதிரி வாங்கினோம்னாலும் ஒரு ஒன்று டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தான். எனக்கு வந்து இந்த கருவாடு பார்த்தோன்னே ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. கருவாடு வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். தக்காளிலாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு போல். அம்மா வந்து காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. தம்பி வந்து பாப்பாவை பிடிச்சிட்டு இருந்தான். நான் வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். இந்த கீரையெல்லாம் பார்க்குற போது தான் ரொம்பவே ஏக்கமாக இருக்கும். ஏன்னா கேரளாலேருந்து அவ்வளோக்கா கீரையே கிடைக்காது. அந்த தண்டு கீரை அது மட்டும்தான் கிடைக்கும். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அந்த சிறுகீரை, அரைக்கீரை இதெல்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுக்கப்புறம் இஞ்சி இஞ்சி வந்து நான் தான் ஆல்ரெடி ஊர்லேருந்து கொண்டு வந்துட்டேன்ல. அம்மா வந்து வீட்டுக்காக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க போல். அவங்க தான் two forty rupees one K G அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு தலைக்கு வைக்கிறதுக்காக கொஞ்சம் பூ வந்து அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க. முல்லைப்பூ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முல்லைப்பூ ரெண்டு வாங்கிட்டு, அப்புறம் பாப்பா வந்து பூ வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்களா, அதனால பாப்பாவுக்கு அந்த குட்டி குட்டி ரோசஸ் இருக்கும்ல, அது வந்து வாங்கி கொடுத்தாங்க. அந்த அக்கா வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் டே கோவிலுக்கு போயிட்டு இதுதான் கிளிப்பிங்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு, கடைசியாக அவுட்லுக் எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.